Manikkavasagarக்கே இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான சில வார்த்தைகள்ல ஒண்ணு, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்ங்கிற மாதிரி அதே சொல்லாடலை இங்கேயும் கொண்டு வந்து இந்த பாடலிலே அவர் பயன்படுத்தி இருப்பார் என்று தெரிகிறது. பெண்ணாகி ஆணாய் அலியாய் என்று அதுலயும் திருப்பி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி என்று
<laughs>
நான் நினைக்கிறேன். மீண்டும் அவர் வந்து திருவாதவூரில் அமைச்சராக இருந்ததனால் இந்த நிறைய சட்ட திருத்தங்கள் எல்லாம் பண்ணியிருப்பார் போல இருக்கிறது. அதாவது இன்ன பிற சில வார்த்தைகள் வந்து வக்கீல்கள் ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்துற மாதிரி எல்லாமே இருக்கு. இது இல்லாம எதுவா இருந்தாலும் அதுல ரொம்ப திடமாக இருக்கிறார், எல்லாமுமாக இருக்கக்கூடியவன் அவன் என்று சொல்லி.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
மார்கழி 18 இன்றைக்கு அண்ணாமலையாரை பற்றி அப்படியே மனம் உருகி உருகி பாடுகிறார் இல்லையா அந்த பாடல்ல. பெரிய மன்னாதி மன்னர்களாக இருக்கட்டும், பெரிய சக்கரவர்த்திகளாக இருக்கட்டும், அவங்கள ஆட்டுவிக்கக்கூடிய தேவர்கள் கோள்கள் யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் என்று ஒரு தனித்துவமான அடையாளம் உண்டு, ஒரு கௌரவம் உண்டு. ஆனால் இவர்கள் எல்லோருடைய கௌரவம் அடையாளம் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்றால் இங்கிருந்து வந்தது என்று அண்ணாமலையாரை பாடுகிறார். அவருடைய திருப்பாதங்களை சென்று சேருகிற பொழுது ஒரு பெரிய தேவன் வருகிறான் என்றால் அவருடைய திருமுடியில, அந்த மணிமுடியில நிறைய நவரத்தனங்கள் இருக்கு, தங்கம் அப்படியே ஜொ ஜல ஜல ஜலின்னு ஜொலிக்கிற கிரீடம், அதெல்லாம் அணிந்திருந்தாலும் வந்து எல்லாரும் வந்து விழும் பொழுது அந்த கால்கள்ல, இறைவனுடைய கால்கள்ல வந்து சேர்ற பொழுது இந்த மாணிக்க கல்லெல்லாம் ஒளி மழுங்கி போய்விடுகிறது.
<laughs>
எப்படி என்று சொல்லுகிறார். இரவு நேரத்துல லட்சம் விண்மீனை நாம பார்க்கலாம். ஆனா லட்சம் விண்மீன் இரவு முழுக்க அவற்றினுடைய ஆட்சியை தந்து கொண்டிருந்தாலும் காலையில ஒரு கதிரவன் வந்து விட்டால் எல்லாம் ஒளி மழுங்கி போய்விடுவது போல அவை எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அவன்தான், அங்கே இருந்துதான் வருகிறது என்பதை ரொம்ப அழகா அதுல சொல்லுவார். Manikkavasagarக்கே இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான சில வார்த்தைகள்ல ஒண்ணு, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்ங்கிற மாதிரி அதே சொல்லாடலை இங்கேயும் கொண்டு வந்து இந்த பாடலிலே அவர் பயன்படுத்தி இருப்பார் என்று தெரிகிறது. பெண்ணாகி ஆணாய் அலியாய் என்று அதுலயும் திருப்பி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி என்று
<laughs>
நான் நினைக்கிறேன் மீண்டும் அவர் வந்து திருவாதவூரில் அமைச்சராக இருந்ததனால் இந்த நிறைய சட்ட திருத்தங்கள் எல்லாம் பண்ணியிருப்பார் போல இருக்கிறது.
<laughs>
அதாவது இன்ன பிற சில வார்த்தைகள் வந்து வக்கீல்கள் ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்துற மாதிரி எல்லாமே இருக்கு. இது இல்லாம எதுவா இருந்தாலும் அதுல ரொம்ப திடமாக இருக்கிறார், எல்லாமுமாக இருக்கக்கூடியவன் அவன் என்று சொல்லி அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய கழல்கள் எப்படி இருக்கின்றன, மற்றவையெல்லாம் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளி, இவன் மட்டும்தான் உள்ளொளிவை உள்ளவன் என்பதை நமக்கு சொல்லுகின்றார் இல்லையா?
வீறு அப்படின்னா ஒளி, பெருமை, ரெண்டு அர்த்தம் இருக்கு. இதுல இந்த கார் கரப்ப அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கார்னா இருள், கரப்பன இங்கே நீக்க என்ற பொருள்ல இருக்கு.
இருள். நீங்க
நம்ம முன்னாடியே இந்த கரவுதல் பார்த்தோம்.
கரவுதல்
கரவினில் வந்துயிர் குலத்தினை அழிக்கும் பாரதியாருடைய வார்த்தையும் பார்த்தோம்.
சொன்னீங்க சொன்னீங்க.
அப்போ நீக்க இருக்கு, மறைக்க இருக்கு, அழிக்கன்னு சொல்லலை. இதுல பாருங்களேன், ஒளி வந்தா இருள் மறைக்கப்படுகிறது அப்படின்னு தான் தோணுது. அப்ப இருள் வந்தால் ஒளி அழிந்து போவதில்லை, ஒளியும் மறைக்கத்தான் படுகிறது.
மறைக்கத்தான்.
இது மாறி மாறித்தான் நடக்கிறது. இது ஒன்று உணர்ந்து கொள்கிறோம். இந்த பாடல் பாரதி கடோபனிஷத்தினுடைய மைய கருத்தாக இருக்கிறது.
ம். ஆஹா. ம்.
நதத்ர சூரியோ பாதி நச்சந்திர தாரகம்னு ஒரு கடோபனிஷத்துல ஒரு அருமையான செய்தி. அங்கே அதனுடைய முன்னிலையில் சூரியன் ஒளிர்வதில்லை, சந்திரன் திகழ்வதில்லை, நட்சத்திரங்கள் மின்னுவதில்லை எனில் அக்னியை பற்றி சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு ஒரு கவித்துவமா இருக்கு பாருங்க.
ம்.
அதை என்னுடைய குருநாதர் அழகாக மொழிபெயர்த்து சொல்வார். அதன் முன்னிலையில் எதுவும் ஒளிர்வதில்லை, அதன் சாநித்தியம் இன்றேல் எதிலும் ஒளி இல்லை.
அருமை அருமை
இப்ப நீங்க சொன்னீங்களே, இதுல வாங்கி அதனால திகழக்கூடிய ஒளி எங்கிருந்து வாங்கி, இங்கிருந்து தான்.
சொல்லுவது. ம். இங்கிருந்து வாங்கி.
எல்லாம் Sivan இடமிருந்து வந்த ஒளி தான்.
ம்.
உயிர்க்கு, மனிதனுக்கு, உடம்புக்கு, எல்லாத்துக்கும் வீறு என்பது ஒளி என்பதும் சரி, பெருமை என்பதும் சரி, இறைவன் அருளியதுதான் என்கின்ற நினைப்பு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை மணிவாசக பெருமான் இங்கே உணர்த்துகிறார் நமக்கு.
ம். அவனுடைய அருள் இல்லை என்றால் எதுவும் இயங்காது என்பது அவர் நன்றாக உணர்ந்து உணர்ந்து நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார் இல்லையா?
ஆமா,
இதுல என்னன்னா, எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மனிதனாக இருந்தாலும் அவனுடைய சக்தி எல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஒரு பெரிய பிரளயம் வருகிறது என்றால் ஒரு அளவிற்குத்தானே நீ போய் தப்பித்து ஓடி போய் நிற்க முடியும் பூமி முழுக்க.
<laughs> சரி,
ஆனால் அந்த பிரளயத்தை உருவாக்குறவனும் அவன்தான், நீக்குபவனும் அவன்தான், அந்த நேரத்துல நம்மை ஒடுக்குபவனும் அவன்தான் என்பதை உணராமல் இருக்கக்கூடியவர்களுக்கு உணர்த்தும் பாடலாக இது.
ஆமா ஆமா. இப்போ இன்னும் ரெண்டு சின்ன விஷயம் சொல்லலாம்.
நன்னா.
விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, இது இல்லாம இன்னும் என்னெல்லாம் இருக்குமோ அது வந்து நீங்க சொல்ற மாதிரி டாக்குமெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் நினைக்கிறேன்.
ஸ்பெஷலிஸ்ட் தான் போல. ஆமா,
எல்லாத்தையும் அவர் யூகிச்சிருக்கார். இது ரெண்டு மட்டும் தான் நம்ம உலகம் நினைக்கிறோம், இல்லை தாண்டி உலகங்கள் இருக்கின்றன. இவ்வளவு இருக்கிறவன் நமக்கு எப்படி இருக்கான்? கண்ணார் அமுதமுமாய் நான் கண்ணால பார்க்க முடியுது.
அமுது. <laughs> இதுல வேடிக்கை என்னன்னா,
தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே, வேற எங்கேன்றார்ல கண்ணதாசன். அது மாதிரி பரம்பொருள் தான், ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதி தான், முன்னை பழமைக்கும் முன்னை தான், பின்னை புதுமைக்கும் பின்னை, எல்லாம் சரிதான், இல்லைங்கள.
பழமைதான்.
ஆனா எனக்கு நான் பார்க்கிறேனே, கண்ணார் அமுதமுமாய் நிற்கிறானே அவன். அயன் மால் ரெண்டு பேரும் தேடி பார்த்தாங்க, கண்டுபிடிக்க முடியல, அடிமுடிய கண்டுபிடிக்க முடியல. ஆனா நாங்க வந்து எங்களால அவனுடைய பாதத்தை பாட முடியுது. ஏன்னா அவன் கண்ணார அமுதமுமாய் நின்றான். எதிர வந்து நிக்கிறவன் கடல் பாட முடியாதா?
ஆமா ஆமா. அவனா மனச வச்சு வந்தா கழலை பார்க்கலாம், தந்தருளும்.
வந்தா ஆமா, தானே வந்து தந்தருளும்.
ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, திருப்பெருந்துறையில உருவமே கிடையாது, <laughs> லிங்கமே கிடையாது, ஆவுடை மட்டும்தான், ஆத்மநாதர் தான், உருவம் இல்லாமல் இருக்கிறார். ஆனால் Manikkavasagar உக்கு மட்டும் குருவடிவாக காட்சி தந்தார்னா, Manikkavasagar உடைய பெரும் முயற்சியாக நான் இந்த பாடல்கள்ல பார்க்கிறது என்னன்னா, தான் பெற்ற இன்பம், தான் கண்ட காட்சி, அந்த கோலம், இறைவனுடைய அந்த திவ்ய ரூபத்தை நமக்கெல்லாம் எப்படியாவது உணர்த்துறதுக்கு அவர் முயற்சி செய்து கொண்டே இருப்பதாக எனக்கு மனசிற்கு படுகிறது. பொதுவா பிள்ளைகள் தான் ஒரு ஓவியம் வரைகிற பொழுதோ, ஒரு கணக்கு பாடம் படிக்கிற பொழுதோ தவறு செஞ்சு அதை அடிச்சு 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 மீண்டும் மீண்டும் அதை போட்டு போட்டு பார்த்து அல்லது வரைஞ்சு வரைஞ்சு பார்த்து அதுல நம்ம பர்ஃபெக்ஷன் நோக்கி போவோம். ஆனா இங்க இவரு அப்படி சொல்லி பாக்குறாரு, இப்படி சொல்லி பாக்குறாரு, எப்படியாவது சொல்லி ஏ உணர்ந்துக்கங்கப்பா அப்படின்னு நமக்கு சொல்ற மாதிரி எனக்கு படுகிறது.
அது பேர் உண்மைதான். ஆனால் அதனுடைய காருண்யம் எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய கண்ணில் படுகின்ற அளவில் நாம் காணத்தக்க விதத்தில் அது தென்படுகிறது.
இப்படி யோசித்தால் யோசித்துக் கொண்டே இருக்கலாம். அண்ணாமலையாருடைய அந்த அருளை இவ்வளவு அற்புதமாக, அது பார்ப்பதற்கு அணுக முடியாத அளவிற்கான ஒரு எரிமலை என்று இருந்தாலும் கூட அன்பு செலுத்துபவர்களுக்கு அது மிக மிக எளிமையான மலை என்பதை நமக்கு உணர்த்துகிறார். இன்னும் தொடர்ந்து சிந்திக்கலாம், நாளை சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.